நம சிவாய. புதிதாக நகை வாங்குவோர் கவனத்திற்கு, என்ன மேடம் நகை வாங்குறதுக்கும் ஜாதகம் ஜோசியம்லாம் இருக்கா? ஆமாங்க, கண்டிப்பாக இருக்குது. இப்போ ஒரு சிலர் நகை வாங்குவாங்க, பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நகையோடமே அந்த வருஷம் ஃபுல்லாக போயிடும். ஒரு சிலர் நகை வாங்குவாங்க, அதே வருஷத்தில் 3 4 5 வாட்டி நகை கடைக்கு போய் நகை வாங்கிட்டே இருப்பாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்குமே உங்கள் ராசிக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ எந்த ராசிக்காரங்க எந்த நாளில் எந்த கிழமையில் எந்த டைமுக்கு போய் நகை வாங்கணுன்றதும் இருக்குது. ஸோ அந்த டைமில் அந்த நேரத்தில் போய் நகை வாங்கும்பொழுது உங்களுடைய நகை ரெட்டிப்பாக ஆகும். ஸோ இது மாதிரி நான் நகை வாங்க போகிறேன் அப்படிங்கிற உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைமை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். அந்த டைமில் போய் நகை வாங்கினா உங்களோட நகை டபுள் ட்ரிபிளாக ஆகும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டேன், சரி மேடம் நான் வாட்ஸ்அப் பண்ணிடுறேன் நம்புறேன்னு சொல்கிறவங்க கவனத்திற்காக, அதாவது ஒரு நல்ல விஷயம் நம்ம மட்டும் தெரிஞ்சுட்டா பத்தாது, அது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நகை டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆகிட்டே இருக்கும். ஓம் நம சிவாய. நன்றி.